பாதிப்பு அதிகம் இருக்குன்னு காட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா தொலைபேசி இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி கார்த்திக் சார். அதே கேள்விதான் உங்களுக்கு முன்னாடி முன்வைக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு பொது பொதுஜனமும் போன் பண்ணி இதான் சொல்றாங்க, எங்க ஊர்ல அதிகமா இருக்குன்னு நாங்க வந்து அச்சப்படுறோம், ஆனா அரசாங்கம் மறைக்குதுன்னு.
ஆமா ஆமா,
அது ஏன் கோயமுத்தூர் மேல மட்டும் அப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய ஒரு நிலைமை வருது?
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்க.
சரி
அதாவது தமிழகத்தினுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் இந்த கோவை மண்டலத்துல பாத்தீங்கன்னா நாங்க வந்து கொரோனாவை ஒழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாயையை ஏற்படுத்த வேண்டும் சொல்லி இந்த அரசுக்கு நல்ல பெயர் வர வேண்டும் என்று தொடர்ந்து அவர் வந்து அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வர்றாருங்க.
ம் சரி சரி ம்
அவர் கூட பாத்தீங்கன்னா சமீபத்துல கூட இந்த நகரம் முழுவதும் கொரோனா நோயில வந்து மிகப்பெரிய பாதிப்புல மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் இழந்து மிகப்பெரிய ஒரு மனநோயை போன்ற மக்கள் வந்து பாதித்திருந்த நேரத்துல ஒரு சுவரொட்டி கூட அடிச்சு ஒட்டினாங்க.
ம்
கொரோனாவை ஒழித்தவர்னு சொல்லி இவருக்கு வந்து ஒரு பெயர் சூட்டி ஒரு சுவரொட்டி கூட அடிச்சு ஒட்டினாங்க.
சரி
அதுக்கு வந்து மெயின் காரணமே வந்து ஆளுகின்ற அரசு திட்டமிட்டு மறைக்கிறது.
ம் ம் சரி
உலக உலக சுகாதாரத்துறையினுடைய அமைப்பினுடைய தலைவர் டெட்ரோஸ் அவர்கள் மார்ச் மாத துவக்கத்திலேயே வந்து அவர் வந்து தெளிவா சொன்னார், கொரோனா நோய் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், மக்கள் பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் உலக நாடுகள் பரிசோதனைகளை அதிகப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும்.
ம் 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 ம்
பரிசோதனைகள் தான் அந்த மக்களை காப்பாற்ற முடியும் என்று நம்ம சுகாதார அமைப்பினுடைய உலக சுகாதார அமைப்பினுடைய தலைவர் டெட்ரோஸ் அவர்கள் சொன்னார்.
சரி சரி
அதே மாதிரிதான் எங்களது கழக தலைவர் அன்பு தலைவர் அவர்கள் மார்ச் மாதத்துல நிதிநிலை அறிக்கையினுடைய கூட்டத்தொடர் தொடங்கிய உடனேயே, அவர் கூட்டத்தொடர் தொடங்கின உடனேயே எங்களது தலைவர் சொன்ன ஒரே வார்த்தை, மக்கள் தனித்திருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும், மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில இந்த அரசு ஈடுபட வேண்டும் என்று சொல்லி எங்களது தலைவர் கழக தலைவர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள்.
ம் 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 சரி ம்
சபையை ஒத்தி வைக்கணும், ஒத்தி வச்சுட்டு கொரோனா பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்குண்டான நடவடிக்கையில இந்த அரசு ஈடுபட வேண்டும் என்று சொன்னார்.
ம் சரி ம்
ஆனால் இந்த அரசு சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலிருந்து ஆரம்பிச்சதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நோய் தொற்று அதிகரித்து வருவதை பற்றி கவலைப்படாமல், இதுவரைக்கும் வந்து நோய் தொற்று வந்து மக்களுக்கு அதிகமா பரவுறதை வந்து தடுக்காமல் நோய் தொற்று குறைவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மாயையை இந்த அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
ம் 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 ம்
அது மாதிரிதான் கோவையில வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல வந்து எனக்கு முன்னர் பேசிய ஒரு பொதுமக்கள் ஒரு நண்பர் பேசுனது கூட முழுக்க முழுக்க உண்மைங்க.
ம் ம் சரி
கோவை டவுன் ஹால்ல ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நான் சென்றிருந்தேன்.
சரி ம் ம்
அப்ப சென்ற நேரத்தில் எனக்கு வந்து தொலைபேசி தகவல் வந்து ஒரு நான்கு ஐந்து பேர் தொடர்பு கொண்ட நேரத்தில் பேசினார்கள்.
ம்
செல்வபுரத்துக்கு பக்கத்துல டவுன் ஹால்ல அசோக் நகரில் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்தது.
ம்
ஏன்னா அந்த தகவல் எல்லாமே உறுதியான தகவல். அங்க பணியாற்றக்கூடிய அந்த தங்க நகை பட்டறைகளிலே பணியாற்றக்கூடிய அந்த தொழிலாளர்கள் தான் இடத்துல தகவல் சொல்லுகின்ற உறுதிப்படுத்தப்பட்டது என்ற தகவலை சொல்லுகின்றார்கள்.
சரி ம்
அவருடைய சகாக்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லுகின்றார்கள்.
ம்
ஆனால் அன்று மாலையே நான் அரசு செய்தி குறிப்பை மாவட்ட நிர்வாகத்துடைய செய்தி குறிப்பை பார்க்கின்றேன், முப்பத்தாறு பேர்னு தான் சொல்றாங்க. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், திட்டமிட்டு நோய் தொற்று அதிகமாவதை இந்த அரசு திட்டமிட்டு மறைக்கிறது. அது மட்டுமல்ல, அன்றைக்கு எங்களது கழக தலைவர் அவர்கள் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு மனுக்களை முப்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட பல்வேறு வினாக்களை கொண்டு ஒரு மனுக்களை நாங்கள் கொடுத்தோம். அதுல மிக முக்கியமான அதுல மிக முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, கோவையில வந்து நோய் தொற்றிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு பரிசோதனைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். அதாவது உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பத்து லட்சம் பேருக்கும் ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு தினமும் கொரோனா பரிசோதனை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய விதி. ஆனா நம்ம கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா பரிசோதனைகள் என்ன பண்றாங்க என்னங்கிறத யாருக்குமே தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச ஐம்பது பேர் அறுபது பேருக்கு பண்றாங்க. அது வந்து சரியான ரிசல்ட் வந்து அதாவது மிகப்பெரிய பாதிப்பு வர்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, சமீபத்துல வரதராஜபுரம் இஎஸ்ஐ பகுதி, அந்த பகுதியில சிட்டி பாபு என்ற ஒரு தோழர், அவர் வந்து அந்த நோய் தொற்றுல பாதிக்கப்பட்டிருந்தார். பாதிக்கப்பட்ட உடனே அவர் கொஞ்சம் இருமல் சளி இதெல்லாம் இருந்திருக்கு. பக்கத்துல ஒரு மருத்துவமனைக்கு போயிருக்கார். பக்கத்துல ஒரு ஒரு தனியார் மருத்துவமனையில போய் அவர் சிகிச்சை பெற்றிருக்கிறார். அங்க ரெண்டு நாள் சிகிச்சை பெற்றதுக்கு பின்னாடி அந்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இன்னொரு பெரிய தனியார் மருத்துவமனையில போய் நீங்க வந்து அனும நீங்க அங்க போயிருங்க, ஆனா அங்க போனா தான் உங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ரெண்டு நாள் ஒரு இடத்துல சிகிச்சை பெற்றிருக்கிறாரு. மூணாவது ஒரு மருத்துவமனைக்கு போறாரு. அந்த மருத்துவமனையில ஒரு நாள் வச்சு பார்த்துட்டு அவங்க என்னங்கிறாங்க, நீங்க இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு போயிருங்கன்னு சொல்றாங்க. அப்ப இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு நாலாவது நாள் அந்த சிட்டி பாபு என்ற தோழர் வருகிறார். நாலாவது நாள் வந்தோடனே அவரை வந்து டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு, சரி நீங்க வீட்டுக்கு போங்க, நாங்க வந்து தொற்று இருக்குதா இல்லையாங்கிறது உங்களுக்கு சொல்றேன்னு சொல்றாங்க. அதாவது இன்று காலை டெஸ்ட் எடுக்கிறாங்க. டெஸ்ட் எடுத்ததுக்கு பின்னாடி, பரிசோதனை எடுத்ததுக்கு பின்னாடி நாளைக்கு காலையில வந்து போன் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிட்டி பாபுக்கு போன் பண்ணி உங்களுக்கு வந்து நோய் கிருமி இருக்குதுங்க, தொற்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது, மருத்துவமனைக்கு வாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அஞ்சாவது நாள் ஆயிருச்சுங்க. அஞ்சாவது நாள் நோய் தொற்று அவரு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பாதிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவரை அணுகி ஐந்தாவது நாள் தான் அவருடைய நோய் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டு இஎஸ்ஐ மருத்துவமனையில வந்து அனுமதிச்சாங்க. நேற்றைய முன்தினம் அந்த சிட்டி பாபு என்ற அந்த தோழர் உண்மையிலேயே மரணம் அடைந்து விட்டார். இந்த மரணத்திற்கு முழுக்க முழுக்க இது போன்ற மரணங்களுக்கு அரசனுடைய, தமிழக அரசனுடைய, அதை போலவே சுகாதாரத்துறையினுடைய நடவடிக்கைகள் தான் இதுக்கு காரணங்க. நோய் தொற்றுங்கிறது பரிசோதனைக்கிறது வந்து
நிச்சயமா சார், நேரடியா ஒரு லைவ்லயே ஒரு எக்ஸாம்பிள வந்து நீங்க வந்து சொல்றீங்க, ஒரு எடுத்துக்காட்ட சொல்றீங்க. இப்படி ஒருத்தர் வந்தாரு, ஐந்து நாளா அலைக்கழிக்கப்பட்டு இன்றைக்கு இறந்திருக்கிறார் அப்படிங்கிறது வருத்தமான ஒரு செய்தி தான்.
ஆமா
நம்ம திரும்ப நீங்க சொல்றீங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட திமுக சார்பா நாங்க போய் மனு கொடுத்தோம், எவ்வளவு பரிசோதனை பண்றீங்கன்றதை வெளியிடுங்க அப்படிங்கிறது.
கண்டிப்பா ஆமா.
ஆனா வெளியிடல.